சித்த மருத்துவத்தில் நிறைய வாழ்வியல் முறைகள் சித்தர்கள் நமக்கு சொல்லியிருக்காங்க. சித்தர்கள் அருளால ஒவ்வொரு வாழ்வியல் முறையும் நம்ம பார்த்துட்டு வரோங்க. ஸோ அந்த வகையில நம்ம ஆரோக்கியமாக இருக்கிறதுக்கு முன்னாடியெல்லாம் நம்ம முன்னோர்கள் பயன்படுத்திய ஒரு விஷயம், ஆனா இப்போ நம்ம அதுவே மாடர்னா ஏதாவது கிடைச்சா நம்ம அதை வந்து ரொம்ப ட்ரெண்டிங்காக ஃபாலோ பண்ணுவோம் இல்லையா? அந்த மாதிரி ஒரு விஷயத்தை பத்தி தான் இப்போ நம்ம பார்க்க போறோம். அதுதான் தாம்பூலம் தரித்தல் அப்படின்ற ஒரு விஷயம். இதுல நிறைய மருத்துவ குணங்கள், சூட்சம முறைகளும் இருக்குங்க. சரியான முறையில தாம்பூலம் தரித்தல் என்றால் என்ன, அதனால நமக்கு வரக்கூடிய உடல் நலனில் வரக்கூடிய ஆரோக்கிய பலன்கள் என்ன, இது நம்ம அதன்படி நம்ம சாப்பிட்டுட்டு வந்தோம்னா ஆரோக்கியமாக இருக்கலாம். இன்னைக்கு எவ்வளோ பேருக்கு குழந்தையின்மை பிரச்சனை இருக்கு. ஸோ இன்ஃபெர்டிலிட்டிக்காக ட்ரீட்மெண்ட் எடுக்கிறாங்க, பிசிஓடி இருக்கு, டைஜஷன் ப்ராப்ளம், இது எல்லாத்துக்குமே நமக்கு ஆரோக்கியமாக நரம்புகளுக்கு வலிமை இத்தனை நன்மைகளும் இந்த தாம்பூலம் தரிக்கிறதுல இருக்கு. சித்த மருத்துவத்துல தாம்பூலம் தரிக்கும் விதி அப்படின்னே இதை சொல்லியிருக்காங்கங்க. அதை தான் உங்களுக்கு நான் சொல்லியிருக்கேன். நிச்சயம் உங்களுக்கு பயனுள்ளதாக இருக்கும்னு நினைக்கிறேன். வணக்கம், நான் Dr Nithya, சித்த மருத்துவர். சித்த மருத்துவத்தில் நிறைய வாழ்வியல் முறைகள் சித்தர்கள் நமக்கு சொல்லியிருக்காங்க. சித்தர்கள் அருளால ஒவ்வொரு வாழ்வியல் முறையும் நம்ம பார்த்துட்டு வரோங்க. ஸோ அந்த வகையில நம்ம ஆரோக்கியமாக இருக்கிறதுக்கு முன்னாடியெல்லாம் நம்ம முன்னோர்கள் பயன்படுத்திய ஒரு விஷயம், ஆனா இப்போ நம்ம மறந்துட்டோம். ஆனா அதுவே மாடர்னா ஏதாவது கிடைச்சா நம்ம அதை வந்து ரொம்ப ட்ரெண்டிங்காக ஃபாலோ பண்ணுவோம் இல்லையா? அந்த மாதிரி ஒரு விஷயத்தை பத்தி தான் இப்போ நம்ம பார்க்க போறோம். அதுதான் தாம்பூலம் தரித்தல் அப்படின்ற ஒரு விஷயம். இதுல நிறைய மருத்துவ குணங்கள், சூட்சம முறைகளும் இருக்குங்க. சரியான முறையில தாம்பூலம் தரித்தல் என்றால் என்ன, அதனால நமக்கு வரக்கூடிய உடல் நலனில் வரக்கூடிய ஆரோக்கிய பலன்கள் என்ன, இது நம்ம தெரிஞ்சுக்கலாம். பொதுவா எல்லாருமே சொல்றது பாக்கு சாப்பிட்டா படிப்பு வராது, வெத்தலை பாக்கு போட்டா நெஞ்சு அடைச்சிக்கும், ஸோ இந்த மாதிரி எல்லாம் சொல்றீங்க இல்லையா? அதனுடைய சரியான முறை என்ன, இடையில எப்படி இந்த புகையிலை இதனோட சேர்த்து சாப்பிட்ற வழக்கம் வந்ததுன்னே தெரியல. அதுதாங்க கெடுதல். புகையிலை சேர்த்து நீங்க சாப்பிட்டீங்கன்னா அதுதான் உடலுக்கு கெடுதலே தவிர, நம்ம முன்னோர்கள் சொன்ன வழிமுறை வெற்றிலை, பாக்கு, சுண்ணாம்பு எந்த நேரத்தில் எந்த அளவு யார் எப்படி சாப்பிடலாம், அதைப்படி நம்ம சாப்பிட்டுட்டு வந்தோம்னா ஆரோக்கியமாக இருக்கலாம். இன்னைக்கு எவ்வளோ பேருக்கு குழந்தையின்மை பிரச்சனை இருக்கு. ஸோ இன்ஃபெர்டிலிட்டிக்காக ட்ரீட்மெண்ட் எடுக்கிறாங்க, பிசிஓடி இருக்கு, டைஜஷன் ப்ராப்ளம், இது எல்லாத்துக்குமே நமக்கு ஆரோக்கியமாக நரம்புகளுக்கு வலிமை சேர்க்கிறதுக்கு ஆண்கள் பெரும்பாலும் நிறைய பேருக்கு இந்த எரெக்ஷன் ப்ராப்ளம் ஏற்படுது இல்லைங்களா? இதற்குமே நம்ம உணவு முறையில சரி செய்யணும், வாழ்வியல் முறையில சரி செய்யணும்னா இந்த தாம்பூலம் தரிக்கிறது ஒரு முக்கியமான விஷயங்க. அதை நம்ம ஃபாலோ பண்ணலாம். இப்போ மாடர்னா பார்த்தோம்னா பீடா, ஸோ பீடா அப்படின்னு சொல்ற விஷயம் பார்த்தோம்னா எல்லாரும் பரவலாக நம்ம சாப்பிட்றது. ஆனா இந்த வெற்றிலை இதுல இருந்து வந்தது தானே. ஸோ இதுல வந்து வாசனைக்காக நிறைய கெமிக்கல்ஸ் ஆட் பண்ணுவாங்க, அதை நம்ம விரும்பி சாப்பிட்றோம். ஸோ அதுல வந்து கலர் கலரா ஏதோ சாக்லேட்ஸ் மாதிரிலாம் உள்ள வச்சு கொடுப்பாங்க. அதை நம்ம என்ஜாய் பண்ணி சாப்பிடுவோம். ஆனா மருத்துவ குணங்கள் நிறைந்த தாம்பூலம் தரிக்கிறது எப்படின்றத பாருங்க. அதை நம்ம ஃபாலோ பண்ணிக்கிட்டே வரும்போது உடல்ல நிறைய விஷயங்கள் மாற ஆரம்பிக்கும். பேசும்போதே ஒரு சிலருக்கு பேட் பிரீத் வருதுங்க அப்படின்னு சொல்வீங்க, டைஜஷன் ப்ராப்ளம் இருக்கு, மலச்சிக்கல் இருந்துகிட்டே இருக்கு டாக்டர், இதை தாண்டி எனக்கு நரம்பு தளர்ச்சி பிரச்சனை இருக்கு, திருமணத்துக்கு பிறகு ஒரு ரெண்டு மூன்று வருடம் ஆயிடுச்சு, இன்னும் குழந்தையின்மை பிரச்சனை இருக்கு, அதை தாண்டி பார்த்தோம்னா எரெக்ஷன் ப்ராப்ளம் நிறைய பேருக்கு இருக்கு, பெண்களுக்கு பார்த்தோம்னா இர்ரெகுலர் பீரியட்ஸ், பிசிஓடி ப்ராப்ளம், இதற்கு எல்லாமே நம்ம தாம்பூலம் தரிக்கிறது ஒரு சிறந்த மருத்துவ முறையாகவே நீங்க ஃபாலோ பண்ணலாம். ஒரு நாளைக்கு ஒரு முறை. இதுல என்னென்ன நம்ம சேர்க்க போறோம்னா வெற்றிலை, சுண்ணாம்பு, பாக்கு. ஸோ வெற்றிலை அப்படின்னு சொல்லும் பொழுதே இதுல வந்து கற்பூர வெற்றிலை, கம்மாறு வெற்றிலைன்னு வகைகள் இருக்கு. இது பெரும்பாலும் கபத்தை வந்து விரட்டக்கூடியது அப்படின்னு சொல்லலாம். அதற்கப்புறம் பாக்குங்க. இந்த பாக்கை பொறுத்த வரைக்கும் நிறைய பேர் நினைக்கிறது, ஐயோ இது சாப்பிட்டா நெஞ்சு அடைக்கும், டேஸ்டே தெரியாது, இப்படியெல்லாம் சொல்றீங்க. பாக்குக்கான மருத்துவ குணங்களும் இருக்கு. நீங்க வெற்றிலை பாக்கோட புகையிலை சேர்த்து சாப்பிட்றதை விடவா பாக்கு பாக்கு சொல்றது அவ்வளவு ஒரு நன்மைங்க. சுகர் லெவலை குறைக்கிறதுக்கு, மலச்சிக்கலை போக்குவதற்கு நிறைய நன்மைகள் இருக்கு. அது வந்து பித்தத்தையும் நமக்கு குறைக்கக்கூடியது. அடுத்ததாக சுண்ணாம்புங்க. இந்த சுண்ணாம்பு அப்படின்னு சொல்றது முத்துச்சிப்பி சுண்ணம்னு சித்த மருத்துவத்துல இருக்கு. அதுதான் நம்ம தாம்பூலம் போடும்போது பயன்படுத்துறதே தவிர மற்றது நீங்க கெமிக்கல்ஸ் இருக்கிறதெல்லாம் யூஸ் பண்ணீங்கன்னா வாயில புண்ணு வருது. இதெல்லாம் நீங்க சொல்றீங்கல்ல, சுண்ணாம்பு சாப்பிட்டா எனக்கு வாய் வெந்து போகுது அப்படின்லாம் சொன்னீங்கன்னா அது வந்து ஏதாவது கெமிக்கல்ஸ் இருக்கிறத ஆட் பண்ணி இருக்கிறதோ, அதுல வாசனையோ இல்லை கலர்ஸ் ஏதாவது ஆட் பண்ணியிருப்பாங்க. முத்துச்சிப்பி சுண்ணம்னு நீங்க கடையில கேட்டு வாங்குங்க, சித்தா மெடிக்கல் ஷாப்ல இருக்கும். அந்த சுண்ணம் நீங்க பயன்படுத்தும் போது தான் கால்சியம் குறைபாடு உங்களுக்கு வராது, மூட்டு வலி வராமல் இருக்கும். அதுவும் நம்ம வாங்கி வச்சுக்கணும். இந்த சுண்ணம் சுண்ணாம்பு அப்படின்னு சொல்றது வாதத்தை குறைக்கக்கூடியது. அப்ப இந்த மூன்று தோடங்களையும் சமநிலைப்படுத்தக்கூடிய விஷயம் தான் இந்த தாம்பூலம் தரிக்கிறது அப்படின்னு நம்ம சொல்றோம். இதுல முக்கியமாக காலை நேரங்கள்ல நம்ம தாம்பூலம் தரிக்கிறோம் அப்படின்னா எப்பங்க அப்படின்னு கேட்டீங்கன்னா, காலையில எந்திரிச்ச உடனே நம்ம ஏதாவது நீர் ஆகாரமோ ஏதாவது குடிச்சிட்டு அதுக்கப்புறம் இதை வந்து தாம்பூலம் எடுத்துக்கலாம். காலை உணவு எடுத்து ஒரு அரை மணி நேரம் கழித்து கூட நம்ம எடுத்துக்கலாம். இதை வந்து கொஞ்சம் பாக்கு சேர்த்து வச்சு எடுத்துக்கணும். இந்த கொட்டை பாக்கோ சீவல் பாக்கோ நம்ம எடுத்துக்கலாம். இன்னொரு விஷயம் என்ன தெரியுங்களா, டெய்லி என்னால் பாக்கு சுண்ணாம்பு வச்சு சாப்பிட முடியல, டக்குன்னு சாப்பிட்ற மாதிரி ஏதாவது ஒரு விஷயம் இருக்கா? இருக்கே. அதுலேயும் மூலிகை பொடி நீங்கள் தயாரித்து வச்சுட்டீங்கன்னா தினம்தோறுமே நீங்கள் எடுத்துக்கலாம். சரிங்க, அந்த மூலிகை பொடி எப்படிங்க செய்யலாம் அப்படின்னு கேட்டிங்கன்னா, பாக்கு கொஞ்சம் எடுத்துக்கோங்க. அது சீவல் பாக்கா கூட இருக்கலாம், இல்லை கொட்டை பாக்கா கூட இருக்கலாம். அதனோட ஏலக்காய், கிராம்பு, ஸோ இது ரெண்டுமே பார்த்தோம்னா நம்ம வாய்க்கும் சரி வயிற்று பகுதிக்கும் சரி நன்மை தரக்கூடியது. கொஞ்சம் சோம்பு எடுத்து வச்சுக்கோங்க, ரொம்ப சிறந்தது. சுக்கு பொடி கொஞ்சம் எடுத்து வச்சுக்கோங்க. இது எல்லாமே ஒன்றாக சேர்த்து பொடியாக இருந்தால் தனியாக வச்சுக்கோங்க. மீதி பொருட்கள் எல்லாமே லேசாக வறுத்து பொடி பண்ணிக்கோங்க. நல்லா பொடி பண்ணி எடுத்து ஒரு ஏர்டைட் கண்டெய்னரில் வச்சுட்டிங்கன்னா நீங்கள் எப்பெல்லாம் தோணுதோ ரெண்டு வெற்றிலை எடுக்க போகிறோம், அதனுடைய காம்பும் நுனியும் கிள்ளிட்டு உள்ள ஒரு அரை ஸ்பூன் இந்த பொடியை வச்சு மடித்து நீங்கள் சாப்பிட்டுக்கலாம். ஸோ வாயில் வச்சு அப்படி மென்னுக்கிட்டே வரும்பொழுது நிறைய பேருக்கு இந்த ஸ்மோக்கிங் ஹேபிட் எப்படிங்க மறக்கிறதுன்னு கேட்டிங்கன்னா அப்போது இதை நீங்கள் யூஸ் பண்ணிக்கலாம். அல்சர் இருக்குது, சாப்பிட்ட உடனே எனக்கு செரிமானம் ஆகலைன்னு சொன்னீங்கன்னா இந்த பொடி ஒரு அரை ஸ்பூன் வச்சு வெத்தலைக்குள்ளே மடிச்சுட்டு அப்படியே நீங்கள் மென்று உமிழ்நீரோடு சாப்பிட்டுக்கிட்டே வரலாம். இல்லை தனியாக நான் வந்து வெற்றிலை பாக்கு போடுறேன் அப்படின்னு சொன்னீங்கன்னா காலை உணவு எடுத்து ஒரு அரை மணி நேரம்க்கு அப்புறம் கொஞ்சம் அதில் வந்து காலை நேரத்தில் நம்ம பாக்கு கொஞ்சம் கூடுதலாக வைக்கலாம். சின்னதாக ஒரு மிளகு அளவு அந்த முத்துச்சிப்பி சுண்ணம் உள்ளே வச்சுட்டு ரெண்டு வெற்றிலை அந்த காம்பும் நுனியும் நீக்கிட்டு மடித்து நம்ம மென்னுக்கிட்டே வரலாம். ஸோ ஃபஸ்ட்டு நம்ம வாயில் வச்சுன்னு உமிழ்நீர் வருது பார்த்தீங்களா, அதை கீழே ஸ்ப்ளிட் பண்ணிவிடுங்க, துப்பிடுங்க. செகண்ட் டைம் வர்றதும் நீங்கள் துப்பிடலாம். ஸோ தேர்ட் டைம் வரக்கூடிய உமிழ்நீர்லேருந்து நம்ம விழுங்க ஆரம்பிக்கலாம். அது வந்து அமிர்தத்துக்கு சமமானது. ஃபஸ்ட்டு டைம் செகண்ட் டைம் வருதுலாம் அது நஞ்சு அப்படின்னு சொல்கிறாங்க. இதை நம்ம விழுங்கிக்கிட்டே வரும்பொழுது அந்த சாறு உமிழ்நீரோடு சேர்த்து, ஏன்னா இன்னைக்கு உணவே நம்ம மென்று சாப்பிட்றது கிடையாது. என்னைக்கு நம்ம நல்லா மென்று உமிழ்நீரோட சேராமல் ச உணவு சாப்பிட்டுட்டே வந்தோமோ அப்போ தான் ஒரு ஒரு நோயாக முக்கியமாக நீரிழிவு பிரச்சனையெல்லாம் ஏற்பட்டுடுச்சு. ஸோ இதை வந்து நம்ம ரெகுலராக ஃபாலோ பண்ணிக்கிட்டே வரணுங்க. ஸோ இப்படி நம்ம வந்து காலை நேரத்தில் பயன்படுத்தலாம். மதிய நேரத்தில் நம்ம என்னங்க செய்யலாம்னா கொஞ்சம் சுண்ணாம்பு கூடுதலாக வைக்கலாம். சும்மா கொஞ்சமாக நீங்கள் மிளகளவு வைக்கிறீங்கன்னா இன்னும் அதில் பாதி அளவு கொஞ்சம் சுண்ணாம்பு வச்சு சாப்பிடும்போது நல்லா உங்களுக்கு டைஜஷன் ஆக ஆரம்பிக்கும். இல்லைங்க நான் இரவு நேரத்தில் பயன்படுத்துகிறேன் அப்படின்னா வெற்றிலை ரெண்டு வெற்றிலைக்கு பதிலாக ஒரு மூன்று வெற்றிலை எடுத்துட்டு கொஞ்சம் பாக்கு கொஞ்சமாக சுண்ணாம்பு வச்சும் நம்ம பயன்படுத்தலாம். ஸோ இந்த மாதிரி பயன்படுத்தும் போது இது வந்து பெரும்பாலும் அடல்ட்ஸ், குழந்தைகளுக்கு வந்து சரியாக மென்று சாப்பிட தெரியாது. ஸோ அடல்ட்ஸ் வந்து நீங்கள் ஆண்களும் சரி பெண்களும் சரி வாரத்திற்கு மூன்று முறையாவது ஏதாவது ஒரு வேளை நீங்கள் தாம்பூலம் தரிக்கிறது அவ்வளவு நல்லது. கால்சியம் குறைபாடு வராது, அஜீரணம் சம்மந்தப்பட்ட பிரச்சனை வராது, உடலில் ஏற்படக்கூடிய நமக்கு அந்த டயர்ட்னஸ் வராமல் இருக்கும், ஹார்மோன் ரிலேட்டட் ப்ராப்ளம்ஸ் வராமல் இருக்கும். இத்தனை நன்மைகளும் இந்த தாம்பூலம் தரிக்கிறதுல இருக்குது. சித்த மருத்துவத்தில் தாம்பூலம் தரிக்கும் விதி அப்படின்னே இதை சொல்லியிருக்காங்கங்க. அதை தான் உங்களுக்கு நான் சொல்லியிருக்கேன். நிச்சயம் உங்களுக்கு பயனுள்ளதாக இருக்கும்னு நினைக்கிறேன். சித்த மருத்துவம் தொடர்பான மருத்துவ ஆலோசனைகளுக்கு ஸ்க்ரீனில் இருக்கிற நம்பருக்கு கான்டாக்ட் பண்ணுங்கள். நன்றி.